Welcome to Anaithum harishna. Prawn எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் ப்ரானில் கொஞ்சம் வேஸ்டேஜ் அதிகம் இருக்குங்க. அப்படின்னா இந்த ஸ்கின்னும் அதில் உள்ள அந்த தலையும் நீக்கிட்டோம்னா நமக்கு யூஸ் ஆகுறது ரொம்ப கம்மியாக இருக்கும், குட்டி ப்ரானுன்றனால. எப்படின்னு பார்க்கலாங்க வாங்க. ஃபஸ்ட்டு தலையை கிள்ளி எடுத்துடணுங்க. தலையை கிள்ளி எடுத்துகிட்டு அடுத்து அதில் உள்ள அந்த ஸ்கின், அதாவது தோல் வந்து ஒரு பிளாஸ்டிக் மாதிரி இருக்குங்க, அதை எடுத்துடணும். வாங்க தலையை ஃபஸ்ட்டு கிள்ளி எடுத்துடலாம். அடுத்து அந்த தோல் வந்து ஒரு சிலர் வாலை பிடிச்சி இழுத்தாலே அப்படி வந்துருங்க, வால் பகுதியை பிடிச்சி இழுத்தாலே. இல்லைன்னா கத்தியில் லைட்டாக ஒரு கீறல் போட்டு அந்த தோலை பிரித்து எடுத்துக்கலாங்க. அடுத்து அது முதுகு பகுதியில் ஒரு சின்னதாக நரம்பு மாதிரி அதோட குடல் இருக்குங்க. அதையும் கத்தியை வச்சு ஒரு கீறல் போட்டு கையை வச்சு இழுத்தோம்னா அந்த குடல் வந்துருங்க. இப்போ தலையை கிள்ளி எடுத்துக்கிறோம். அடுத்து அதோட ஸ்கின்னை ரிமூவ் பண்ணுறோங்க. வால் பகுதியோடு இழுத்தோம்னா வந்துடும். இல்லைன்னா கையை வச்சு அந்த காலோடு சேர்த்து பிரித்து எடுத்தாலும் வந்துருங்க. இப்போ கத்தியை வச்சு லைட்டாக அந்த முதுகு பகுதியில் ஒரு கீறல் கொடுத்தோம்னா ஒரு நரம்பு மாதிரி நம்மளோட ஒரு விரல் நீளத்துக்கு, ஆள்காட்டி விரல் நீளத்துக்கு ஒரு குடல் பகுதி மாதிரி ஒன்று வருங்க, நரம்பு மாதிரி. அதை எடுத்துட்டோம்னா அவ்வளோதாங்க prawn க்ளீனிங்கு. ரொம்ப சிம்பிள் தான். நம்ம ஒரு ஒரு கிலோ வாங்கினோம்னா கிட்டத்தட்ட கால் கிலோவுக்கு அதிகமாகவே வேஸ்ட் போயிடுங்க. ஒரு நானூறு கிராம் முந்நூறு கிராமுக்கு மேலேயே வேஸ்ட்டு போயிடுங்க. தோலை ஃபஸ்ட்டு அந்த பிளாஸ்டிக் மாதிரி இருக்குங்க அந்த ப்ரானோட அந்த தோல் பகுதி, அதை எடுத்துடணுங்க. இதே பெரிய ப்ரானாக இருந்தால் தலையும் யூஸ் ஆகுங்க. தலையை கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு அதையும் வச்சுக்கலாம். இது ரொம்ப குட்டின்றனால தலையை தூக்கி போட்டுடலாங்க. அடுத்து கண்டிப்பாக இந்த நரம்பு பகுதியை எடுத்துடணுங்க, இந்த குடல் பகுதியை எடுத்துடணும். இவ்வளோதாங்க சிம்பிள். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு அலசிட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சுங்க. தலைப்பகுதி எடுக்கிறோம். அடுத்து அந்த தோல் பகுதியை எடுத்துகிட்டு முதுகு பக்கத்தில் இருக்கிற அந்த குடல் பகுதியை எடுத்துடுறோங்க. அவ்வளோதான் prawn க்ளீனிங். ரொம்ப சிம்பிள் தாங்க. எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இனி மஞ்சத்தூள் உப்பு போட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் போட்டு, ஏன்னா மஞ்சத்தூள் போடும்போது அந்த வாசம் இருக்காதுங்க ஒரு மாதிரி. என்றைக்குமே நம்ம நான்வெஜ் எடுத்தோம்னா மஞ்சத்தூள் போட்டு கழுவுறது ரொம்ப நல்லது. நல்லா ஒரு ஒரு முறைக்கு ரெண்டு முறை கழுகி எடுத்துட்டோம்னா prawn க்ளீனிங் அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிள். பாருங்கள், இது வந்து ஒரு கிலோ, கடைசியில் ஒரு இதில் ஒரு அரை கிலோவுக்கு ஒரு ஆறுநூறு கிராம் இருக்கும், நானூறு கிராம் வேஸ்ட்டில் போயிருங்க. அவ்வளோதான், prawn க்ளீனிங் முடிஞ்சிருச்சு. Thanks for வாட்சிங்.